மூன்றாம் மாதம் இன்றைக்கு பன்னெண்டாம் தேதி நாங்கள் விதை எல்லாத்தையும் போட்டு கண்டுக்காக விதை போடுறதுக்கு இருக்கிறோம். இந்த விதை போட்டால் எப்படியும் ஒரு மூன்று கிழமை ஒரு மாசத்துல நல்லா கண்டு வந்துடும். நாலாம் மாதம் இங்கே எடுத்து நட கணக்காக இருக்கும். அதுக்கு முதல்ல நட்டால் இந்த குளிருக்கு எல்லாமே பழுதாக போயிடும். அதால தான் உங்களை மூன்றாம் மாத தொடக்கத்தில் போடலாம். நாங்கள் கொஞ்சம் லேட் ஆகிட்டுன்னு சொல்லணும். இப்போ இதுகள் விதை போட்டு கண்டு எடுக்கிறதுக்கு கண்டு பிளாஸ்டிக்கில் பாக்ஸுகளும் இருக்குது, அது வேண்டி போடலாம். இது நாங்கள் பாவிச்ச முட்டை இந்த புக்ஸை வச்சு போட்டோம்னு சொல்லிச்சுன்னா ஒவ்வொரு இதுக்குள்ளேயும் தனித்தனியாக போட்டால் கண்டு பிடுங்கி நட ஈஸியாக இருக்கும். தனியாக வேரோட பிடுங்காமல் இருக்க அப்படியே மண்ணோட தனியாக சேர்த்து எடுக்கலாம். நீங்களும் காசு கொடுத்து தான் பாக்ஸ் வேண்டி தான் போடணும் இல்லை, இந்த மாதிரி பாய்க்கிற முட்டை கேஸுகளை அதுகளில் போடலாம். பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னு சொன்னால் துமஸ் செரி இது நாங்கள் விதை வேண்டி போடாமலுக்கு ஒரு பாக்ஸ் டொமாட்டோ வேண்டிட்டு போடுறோம். பாருங்க எப்படி இருக்குது, எப்படி கண்டு வருதுன்னு காட்டுறோம். அப்புறம் எப்படி இதில் காய்க்குதுன்றதையும் காட்டுறோம் உங்களுக்கு. நீங்கள் தொடர்ந்து எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லாமே தொடர்ந்து பார்க்கலாம். இப்படி நீங்கள் வெட்டி வச்சுட்டு மேலால் கொஞ்சம் மண்ணை போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் தெளித்து திரும்ப இப்படி இந்த ஒரு பாக்ஸால் மூடி வச்சிங்கன்றாலே உங்களுக்கு மூன்று கிழமையில அதில் ஒரு மாசத்துல நல்லா கண்டு வந்திருக்கும். எடுத்து நடலாம். இது மூடி போட்டு தண்ணி தெளிச்சு விடணும். ரெண்டு ரெண்டு மூணு நாளைக்கு ஒருக்கா ஒரு ஸ்ப்ரே போத்தில் தண்ணி எடுத்துட்டு ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இல்லாட்டி கையால் கூட தெளிச்சு விடலாம். உங்கள்கிட்ட ஸ்ப்ரே போத்துட்டு இருந்தால் ஸ்ப்ரே போத்தில் எடுத்துட்டு ஸ்ப்ரே பண்ணி விடலாம், இல்லாட்டி கையால் தெளிச்சு விடலாம். நீத்து பூசணிக்காய் விதை ஒன்றுக்குள்ள ரெண்டு மூணு விதை போடுற மாதிரி இருந்துச்சுன்னா இது எப்படி வருமன்றது எங்களுக்கே நம்பிக்கை இல்லாமல். ஏன்னா நாங்கள் ஒரு நிதி பூசணிக்காய் வேண்டி எடுத்த விதை,
முயற்சி செய்து பாருங்க.
அதான் முயற்சி செய்து பார்க்குறோம். நீங்கள் எடுத்தோடனே போய் பிளாஸ்டிக் பாக்ஸ் வண்டி கண்டுக்கு நடுறதுக்குன்னு சொல்லி செலவழிச்சு வேணும்னு மட்டும் இல்லை, இந்த எங்களை மாதிரி முட்டை பாவிச்ச கேஸ் எடுத்து வச்சிங்கன்னு வச்சுனால் தனித்தனியாக கண்டு எடுக்கலாம். தொடர்ந்து பார்க்கணும் வீடியோவை சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கலாம். நாங்கள் தொடர்ந்து கண்டு முளைச்சொன்ன போடுவோம். அப்புறம் கண்டு நட்டுட்டு அதில் காய் கேக்கில் போடுவோம். எல்லாத்தையும் தொடர்ந்து போட்டு கொண்டிருப்போம்.
புறா புடுங்கி சமைக்க போடுவோம்.
ஓ பிடிங்கி சமைக்க போடுவோம். நீங்கள் தொடர்ந்து பார்த்து வந்து கொமெண்ட்ஸில் எழுதி நீங்கள் சொன்னால் நாங்கள் சில நேரம் உங்களுக்கு கூட பார்சலில் அனுப்பி வைப்போம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகாய், குடம் மிளகாய். இது வந்து ஃப்ரெஞ்சில் பார்த்து போகணும்னு சொல்கிற குடம் மிளகாய், சிவப்பு பச்சை ரெண்டும் கலந்து போடுறோம். இதை பார்த்துட்டு உங்களுக்கு கண்டு வேணுமென்றாலும் கமெண்ட்ஸில் போடுங்க, கண்டும் தருவோம் நாங்கள். ம் தொடர்ந்து பாருங்க, அடுத்த வீடியோவில் கண்டு முளைச்சோன்ன போடுவோம். கண்டு வேணுமெண்டா கேட்டிங்கன்னா கண்டும் தருவோம் நாங்கள். இது மட்டும் இல்லை, இங்கே பாருங்க உளம் பதியம் போட போகிறோம். ஒரு சிலாக்கள் ஏற்கனவே சொல்லி வச்சுக்கிறோம் நாங்கள் இப்படி செய்கிற போகிறோம்னு தெரிஞ்சோடனே உங்களுக்கு வேணுமென்று வச்சுனால் கமெண்ட்ஸில் போடுங்க. எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து முழு வீடியோவும் வரும். டிக்டாக் வீடியோவிலையும் சின்ன சின்ன வீடியோக்கள் வரும். ஆனால் முழு வீடியோவும் பார்க்கணுமெண்டா எங்களோட S M Brothers France என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பைத்தங்காய் விதை போடுறோம்.
பைத்தங்காய், பாவக்காய், வெண்டிக்காய், பைத்தங்காயில் வந்து சோப்பு பைத்தங்காய், பச்சை பைத்தங்காய். இது பார்த்தீங்கன்னா பாவக்காய், இது பாவக்காய் எல்லாம் கலந்து போடுறோம். பாருங்க, அடுத்தடுத்த வீடியோ தொடர்ந்து பாருங்க எப்படி வருது கண்டுகள், எப்படி காய் காய்க்குதுன்றது. இது இது பார்த்தீங்கன்னா வெண்டிக்காய். இது.